உணவிற்கான புதிய யுகத்திற்கு வரவேற்கிறோம். இது BillMax Q R order system.
Under office or
ஒரு வாடிக்கையாளர் உணவகத்திற்குள் வருகிறார். அவர்கள் மேசையில் அல்லது ஸ்டாண்டில் உள்ள Q R கோடை ஸ்கேன் செய்கிறார்கள். உடனே ஒரு டிஜிட்டல் உணவு மெனு அவ்வழியாக திறக்கிறது, ஸ்விக்கி அல்லது சொமாட்டோ போல் தேடக்கூடியதும் எளிமையானதும். வாடிக்கையாளர் விரும்பும் உணவுகளை தேர்வு செய்து தங்களது மொபைல் மூலமாகவே ஆர்டர் செய்கிறார்கள். வெயிட்டர்களுக்காக காத்திருக்க வேண்டிய தேவையே இல்லை. இந்த ஆர்டர் நேரடியாக கிச்சனில் பெறப்படுகிறது. ஒரு டச் ஸ்கிரீன் அல்லது தெர்மல் பிரிண்டர் மூலம் கிச்சன் ஆர்டர் டிக்கெட் தானாகவே அச்சடிக்கப்படுகிறது. உணவு தயாரானவுடன் அது நேராக வாடிக்கையாளருக்கு பரிமாறப்படுகிறது. தாமதமில்லை, குழப்பமில்லை. வாடிக்கையாளர்களுக்கு சுலபமான, வேகமான சேவையை வழங்கும் ஒரு சிறந்த அனுபவம். BillMax மூலம் உணவகங்கள் வாடிக்கையாளர் காத்திருப்பதை குறைத்து அவர்களது மனித வளத்தை சிறப்பாக நிர்வகிக்கலாம்.